வணக்கம். V S ஜோதிடம். இந்த ஜோதிட சேனலில் துலாம் ராசி ஆனி மாத ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. துலாம் ராசிக்காரர்களுக்கு ஆனி மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பற்றி அறிந்து கொள்வதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்கள். ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இந்த சந்திராஷ்டம தினங்கள் என்பது புதிதாக எதையும் செய்து அதில் சில பிரச்சனைகளையும் சில நஷ்டங்களையும் சந்திக்கக்கூடாது என்பதற்காக சொல்லக்கூடியதுதான் இந்த சந்திராஷ்டம பலன்கள். சந்திரன் ஒவ்வொரு ராசிக்கும் எட்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யும் போது சந்திர பகவான் மனோகாரகன், உடல்காரகன். சூரிய பகவான் ஆயுள்காரகன். அது மட்டும் இல்லாமல் சூரிய பகவான் எப்படி ஒவ்வொரு ராசிக்கும் மிகவும் முக்கியமோ அதே போல தான் சந்திர பகவான் உடலையும் மனதையும் குறிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு கிரகமாகவே செயல்படுவார். இந்த சந்திர பகவான் எட்டாம் இடத்தில் இருக்கின்ற இரண்டே கால் நாட்களுக்கு நாம் புதிதாக தொழில் தொடங்கக்கூடாது, புதிதாக வியாபாரங்களை ஆரம்பிக்கக்கூடாது. ஏற்கனவே நாம் செய்துக்கிட்டு இருப்பதில் நாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிற வேலையில் வந்து தேவையில்லாத கோபங்களை உருவாக்குவதற்காகவே மற்றவர்கள், உறவினர்கள், நண்பர்கள் பேசுவார்கள். அந்த நேரத்தில் சந்திராஷ்டம தினமாக இருக்குது, அவங்க அப்படி தான் பேசுவாங்க, நாம் பொறுமையாக இருக்கணுன்றதை அந்த சந்திராஷ்டம நாட்களில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் நினைத்தாலே போதும். அது மட்டும் இல்லாமல் அந்த சந்திராஷ்டம நாட்களில் எது பேசினாலும் திடீர்னு கோபம் வரும், எடுத்தெறிஞ்சு பேசக்கூடிய வார்த்தைகள் வந்துடும். அதனால் மிக கவனமாக கையாள வேண்டியது இந்த சந்திராஷ்டம தினங்கள். சரி, சந்திராஷ்டம தினங்களில் புதிதாக தொழில் தொடங்கக்கூடாது, வியாபாரம் தொடங்கக்கூடாது, வெளியூர் பிரயாணம் திடீர்னு ஏற்பட்டால் சற்று பொறுமை காத்து அதற்கு பிறகு செல்லுவது மிகவும் உத்தமமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கடன் கொடுப்பது அல்லது பெறுவது, பொருட்களை வந்து யாருக்காவது கொடுப்பது, இதையெல்லாம் தவிர்ப்பது மிகவும் நல்லது. கொடுக்கல் வாங்கலுக்கு ஆகவே ஆகாத நாள் தான் இந்த சந்திராஷ்டம தினங்கள். அப்படி கொடுத்துட்டா அதனால் நன்மைகள் வராது, பிரச்சனைகள் தான் வரும் என்பதனால் நமது முன்னோர்கள் பல வழியிலும் சந்திராஷ்டம தினங்கள், கரிநாள், அஷ்டமி, அது மட்டும் இல்லாமல் கிருத்திகை, இந்த மாதிரி பல வகையிலும் சொல்லியிருக்காங்க. அதை கடைப்பிடித்தால் நஷ்டங்களை தடுக்கலாம், தவிர்க்கலாம். சரி, சந்திராஷ்டம தினங்களை பார்க்கலாம். துலாம் ராசியான உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் வருகின்ற இருபத்தி இரண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆனி மாதம் எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு ஒன்பது மணி முப்பத்தி மூன்று நிமிடங்களுக்கு ரிஷபராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்கள் ஆரம்பமாகும். சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருபத்தி நான்கு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆனி மாதம் பத்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை இரவு பனிரெண்டு மணி இருபத்தி ஒரு நிமிடங்களுக்கு மிதுன ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். இம்மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பார்க்கலாம். துலாம் ராசியான உங்களுக்கு ராகு பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் ராசியில் அமர்ந்திருக்கிறார். பூர்வ புண்ணிய ஸ்தானம். அது மட்டுமில்லாமல் திரிகோணஸ்தானமும் இது ஆகும். ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகம் நன்மைகளை செய்கிறதோ இல்லையோ, கட்டாயமாக தீமைகளை செய்யாது. ஐந்தாம் இடத்தில் பாதகத்தை தரக்கூடிய கிரகமாக அமர்ந்தாலும் அது பாதகத்தை தருவதற்குண்டான வாய்ப்புகளையும் பலன்களையும் இழந்து நற்பலன்களை தர ஆரம்பித்துவிடும். அந்த வகையில் ராகு பகவானால் துலாம் ராசியான உங்களுக்கு நற்பலன்களை நடக்கும். சனி பகவானை பொறுத்தவரையில் உங்கள் ராசிக்கு ஆறாம் ராசியில் அமர்ந்திருக்கிறார். ஆறாம் ராசியில் சனி பகவான் அமர்ந்தவுடனே நற்பலன்கள் நடக்கவில்லையே என்கின்ற சில ஆதங்க உங்களுக்கு துலாம் ராசிக்காரர்களுக்கு இருந்தாலும் சனி பகவான் மெல்லமாக சுற்றுகின்ற ஒரு கிரகம். அவர் எத்தனை வகையில் செயல்படுவார் என்றால், முதலில் உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் எந்த நிலையில் அமர்ந்திருக்கிறார், இப்பொழுது என்ன தசா நடக்கிறது, அதையும் சேர்த்து அவர் ஆறாம் இடத்தில் அமர்ந்த தன்மையும் சேர்த்து உங்களுடைய துலாம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மெல்ல மெல்ல நற்பலன்களை தர ஆரம்பித்து விடுவார். ஒரு சிலருக்கு திடீர் வளர்ச்சியும் திடீர் முன்னேற்றமும் இருக்கும். இல்லை என்றால் அது நடப்பதற்குண்டான வழிகளை உருவாக்கி கொண்டு இருப்பார். இப்படித்தான் இருக்கும். சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் ராசியில் இருக்கிறார். உங்களுக்கு உங்கள் ராசிக்கு இரண்டாம் அதிபதி, அதாவது கேட்டிங்கன்னாக்கா செவ்வாய் பகவானின் ராசியில் அமர்ந்து ஏழாம் பாவத்தில் அமர்ந்திருப்பதால் உங்களுக்கு நற்பலன்கள் என்பது நடக்க ஆரம்பித்துவிடும். உறவு சிக்கல் இருந்தால் விலகும், நற்பலன்கள் நடக்கும், சந்தோஷம் அதிகரிக்கும், வருமானம் பெருகும். உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் ராசியில் சூரிய பகவான், புதன் பகவான், குரு பகவான் மூன்று கிரகங்களும் ஒன்றாக இணைந்து ஒன்பதாம் பாவத்தில் அமர்ந்திருப்பது நற்பலன்கள் அதிகரிக்க தொடங்கிவிடும். தொழில் தொடங்கலாம், வியாபாரம் தொடங்கலாம், வெளியூர் பிரயாணம் செய்யலாம், வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகலாம், திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளை செய்து சந்தோஷம் அடையலாம், வீட்டுக்கு கிரகப்பிரவேசம் செய்யலாம், இல்லை வீடு வந்து கட்டுவதற்குண்டான வழிகளை நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையானதை இந்த நல்ல காலத்தில் முற்றிலும் செய்து சாதிக்க வேண்டும் என்பதை நீங்கள் நினைத்தாலே போதுமானது. செவ்வாய் செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு பதினோராம் ராசியில் அமர்ந்திருக்கிறார். செவ்வாய் பகவான் அமர்ந்திருப்பது கேதுவுடன் இணைந்து நற்பலன்கள் நடக்கும் சொல்கிறேன் இல்லையா? பதினொன்றில் ஒரு கிரகம் அமரும்போது தனலாபம் அதிகமாக இருக்கும், செய்யும் தொழிலில் வருமானம் பெருகும். வியாபாரமாக இருந்தால் உங்களுடைய மனம் சந்தோஷம் அடைகின்ற அளவிற்கு வருமானம் என்பது இரட்டிப்பாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் கேது பகவானும் பதினோராம் இடத்திலே இருக்கிறார். திடீர் தனலாபங்கள் கிடைப்பதால் நீண்ட காலமாக பல மாதங்களாக பல வருடங்களாக தடைகள் இருந்திருந்தால், உங்களுடைய கனவுகள் கனவாகவே இருந்தால் அதை நிறைவேற்றக்கூடிய காலகட்டம்தான் இது. நற்பலன்கள் நீங்கள் எதிர்பார்த்த அளவிற்கு எதிர்பார்த்ததை விட அதிகமாக கிடைக்குதுன்னா உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் தசா மிக வலிமையாக இருக்குன்னு தெரிஞ்சுக்குங்க. ஒருவேளை உங்களுக்கு நினைத்த மாதிரி நடக்குதுனாக்கா தசா உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் ஓரளவுக்கு நற்பலன்களை கொடுக்கின்ற அளவில் இருக்குன்னு தெரிஞ்சுக்குங்க. நீங்கள் நினைக்கிறது சிறிது நாட்கள் தள்ளி போய் நற்பலன்கள் நடக்குதுன்னா தசா வலிமை இல்லாமல் இருக்குன்னு தெரிஞ்சுக்குங்க. முதல்ல நற்பலன்கள் அதிகமாக கிடைக்குதோ இல்லை கம்மியாக கிடைக்குதோ, எப்படி கிடைத்தாலும் அது தசாவை முதலில் செயல்பட்டு கொண்டுதான் இந்த நற்பலன்கள் நடக்குமே தவிர எல்லா துலா ராசிக்காரங்களுக்கும் ஒரே நிலையில் அதிர்ஷ்டங்கள் என்பது கிடைத்து விடாது. ஒருத்தருக்கு லட்சங்களில் கிடைக்கும்போது ஒரு சிலருக்கு ஆயிரங்களில் கிடைக்கும். எவ்வளவு வித்தியாசம் இருக்குது. அவங்க பிறப்பு ஜாதகம், அவங்களுடைய லக்கினம், லக்கினத்திலிருந்து கணக்கிடும்போது அமர்ந்த கிரகங்கள் தரக்கூடிய பலன், இதனுடன் இணைந்து நடப்பு தசா யோக தசாவாக இருக்கணும். அப்படி யோக தசாவாக இருந்தால் கேது பதினொன்றில் இருக்கும்போது தசா மட்டும் இல்லை, தசாக்குள்ளே வந்து புத்தி அந்தரம் சூட்சுமம் போகும். ஒருவேளை உங்களுக்கு ஒரு உச்சம் பெற்ற கிரகத்தினுடைய தசா நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. உச்சம் பெற்ற கிரகத்தினுடைய தசான்னா என்ன? எது தொட்டாலும் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியும் அசுர வேகமான வெற்றியும் கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த உச்சம் பெற்ற கிரகத்துக்குள்ள புத்தின்னு ஒன்று நடக்கும். அந்த புத்தி அந்தர சூட்சமம் என்பது வந்து கேட்டீங்கன்னாக்கா உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் சுக்கிர தசா நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. சுக்கிர தசா சுக்கிர தசா நடக்கும்போது அதற்குள்ள சுக்கிர புத்தி நடக்கும். சுக்கிர புத்தி அவ்வளவு சிறப்பாக வேலை செய்யாது. இந்த நேரத்தில் வேலை செய்யாதான்னு நினைக்கிங்க, கட்டாயம் உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். இருந்தாலும் அசுர வேக வளர்ச்சி இல்லாமல் போகுது இல்லையா? இப்போது சுக்கிர புத்தி முடிஞ்ச உடனே சூரிய புத்தி நடக்கும். அந்த சூரிய பகவான் உங்கள் ஜாதகத்தில் பலமாக இருக்கணும். சூரிய புத்தி முடிந்த உடனே சந்திர புத்தி நடக்கும். சந்திர பகவான் உங்கள் ஜாதகத்தில் பலமாக இருக்கணும். ஒருவேளை சந்திர பகவானுடைய புத்தி இல்லாமல் செவ்வாய் புத்தி நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, அந்த செவ்வாய் பகவான் நல்லா இருக்கணும்.
அடுத்தது ராகு புத்தி வரும். அந்த ராகு பகவான் நல்லா இருக்கணும். உங்கள் ஜாதகத்தில் நிறைய சூட்சமம் இருக்குது. இது சாதாரணமாக வந்து நாம் வந்து ஒரு ராசி பலன் சொல்லும்போது வந்து கேட்டிங்கனாக்கா கேது பதினொன்றில் இருக்கிறார், உங்களுக்கு சனி பகவான் ஆறில் இருக்கிறார், குரு பகவான் ஒன்பதில் இருக்கிறார், ராகு பகவான் ஐந்தாம் இடத்தில் இருக்கிறார். நற்பலங்கள் நடக்க போகுதுன்னு சொல்கிறது வந்து உண்மைதான், நடந்தே ஆகும், கொடுத்தே ஆகணும். ஒருவேளை இப்போ சுக்கிரதசான்னு சொல்லிட்டோம், சுக்கிரதசால சுக்கிரனுக்குள்ள நடக்கக்கூடிய அந்த புத்தியாகப்பட்டது உங்களுக்கு நல்ல நிலையில் கொடுக்காது. ஆரம்பத்தில் இந்த சுக்கிர பகவான் மட்டுமல்ல, எந்த கிரகத்தினுடைய தசாவாக இருந்தாலும் அவர்களுடைய சொந்த புத்தி அவ்வளவு சிறப்பாக வேலை செஞ்சிடாது. ஆனால் சனி பகவான் இருக்கின்ற இடத்திற்கு தக்கவாறு பலன்களை கொடுத்தே ஆவார். அது வந்து அசுர வேக வளர்ச்சியாக இல்லாமல் ஒரு மேம்போக்காக கொடுக்க வேண்டியதை மட்டும் கொடுத்துட்டு போயிடும். ஒரு துலாம் ராசிக்காரங்க மிகவும் சிறப்பான பலன்களை பெற்றுக்கொண்டு இருக்கும்போது இன்னொரு துலா ராசிக்காரங்களுக்கு மத்தியம பலன்களாக இருக்கும். மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுக்கணுன்ற ஒரு கட்டாயத்தில் தான் கொடுப்பாங்களே தவிர, தசாவும் நல்லா இருக்கணும், தசாக்குள்ளே நடக்கக்கூடிய புத்தியும் நல்லா இருக்கணும், புத்திக்குள்ளே நடக்கக்கூடிய அந்தர சூட்சமும் நல்லா இருக்கணும். இவ்வளவு ரகசியம்தான் ஒரு ஜாதகம். இந்த ஜாதகத்தில் நடப்பதை முக்காலத்தையும் உணர்த்துவது, அதாவது நீங்கள் பிறக்கும்போது எப்படி இருந்தீங்க, இப்போ எப்படி இருக்கீங்க, இதற்கப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில் எதையெல்லாம் செய்ய போகிறீங்க, எதையெல்லாம் வெற்றி பெற போகிறீங்க, எதையெல்லாம் தோல்வியாக மாறப்போகுதுன்றதை அனைத்தையும் சொல்லக்கூடியது தான் ஜாதகம். உங்களுடைய ஜாதகம், ஒவ்வொருவருடைய ஜாதகமும் சரி. அப்படி இருக்கும்போது நீங்கள் வளர்ச்சி என்பது மிகவும் சிறப்பாக இருக்கணும்னு கேட்டிங்கனாக்கா இப்படி இருக்கணும், இந்த நிலையில் இருக்கணும். புத்தி மட்டும் உங்களுக்கு நடக்கிற தசாவும் ஆட்சி உச்சம் பெற்று நட்பு சமம் பெற்று அல்லது மூலத்திரிகோணங்களில் அமர்ந்து உங்களுக்கு பல வகையில் நன்மைகளை கொடுக்கின்ற தசாவாக இருந்து அந்த தசாக்குள்ளே நடக்கக்கூடிய புத்தி பலமாக இருந்தால் வெற்றியை தடுக்க யாராலையும் முடியாது. ஆனால் எதையாவது செய்து சாதித்தே ஆக வேண்டும் என்கின்ற ஒரு நிலையில்தான் கிரக அமைப்புகள் இருக்கிறது. அது உங்களுடைய வருங்காலத்திற்காக இருக்க வேண்டுமே தவிர, ஏதோ காசு பணம் கிடைச்சது, செய்கிற தொழிலில் நம்மளுக்கு உத்தியோக உயர்வு ஊதிய உயர்வு கிடைச்சது, முடிஞ்ச அளவுக்கு நாம் வாழ்ந்துட்டு போகலாம்னு நினைக்காதீங்க. கடினமாக உழைங்க.
இப்போ உழைப்புக்கேற்ற நற்பலன்களை அள்ளி கொடுக்கின்ற ஸ்தானத்தில் தான் கிரகங்கள் இருக்குது. கடினமாக உழைத்து உங்களுடைய கனவையும் உங்களுடைய ஆசைகளையும் உங்களுடைய வாழ்க்கையும் உயர்த்தி கொள்வதற்குண்டான வழி தான் இந்த கிரக அமைப்பு. இன்னொரு முறை கேது பகவான் பதினோராம் இடத்திற்கு வரணும்னா குறைஞ்சது பதினெட்டு வருஷம் ஆகும். கொடுப்பது சிறிதாக இருந்தாலும் அதை உங்களை காப்பாற்ற, உங்கள் குடும்பத்தை காப்பாற்ற, உங்கள் உடல் நலத்தை காப்பாற்ற, உங்களுடைய தொழிலை காப்பாற்றிக் கொள்வதற்காக பயன்படுத்துங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், பதினொன்றில் கேது இருக்கிறார், பதினொன்றில் குரு பகவான் இருக்கிறார், பதினொன்றில் சனி பகவான் இருக்கிறார், பதினொன்றில் ராகு பகவான் வர்றாருன்னு கேட்டிங்கன்னாவே நன்மைகள் நடக்கும். இதனுடன் இணைந்து தவறான ஒரு பாதையிலும் போக வைக்கும். அதுக்கு மட்டும் போகிறதுக்கு மனசுக்கு இடம் கொடுக்காதீங்க. நீங்கள் இது அனுபவத்தில் பார்க்கலாம். நன்மைகள் நடந்து கொண்டே இருக்கும். நன்மைகள் நடக்கும்போது வந்து உபஜயஸ்தானமாச்சே. உபஜயம்னா என்ன? ஒன்று இருக்கும்போது மற்றொன்று வந்து சேர்ந்து மனசை சந்தோஷம் அடைய வைப்பது. நீங்கள் ஒரு வேலை செய்கிறீங்க கேட்டீங்கன்னாக்கா அந்த வேலையில் இரட்டிப்பான வருமானம் வரும் இல்லையா? அதுபோல் தவறான பாதைன்னு கேட்டிங்கன்னாக்கா தவறான பாதையில் எல்லாமே போயிடுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. தசா ஒன்று இருக்குது இல்லையா, அது முடிவு செய்யும். ஒரு சிலருக்கு கடன் தொல்லை இருக்குதுனாக்கா அந்த கடனை தீர்த்துட்டு வாழ்ந்தால் போதும்னு நினைப்பாங்க. ஒரு சிலருக்கு நல்ல வீட்டை கட்டிக்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஒரு சிலருக்கு நல்ல வேலையில் சேரணும்னு ஆசைப்படுவாங்க இல்லையா? அதை மட்டும் முயற்சி செய்யுங்க. இதில் வந்து குறுக்கு வழி போனோட வெற்றியை கொடுத்துருவார் இந்த நேரத்தில். ஆனால் அவர் மாறியதுமே அந்த குறுக்கு வழியே மாறிடும். கிரகங்கள் இருக்க வேண்டிய இடத்திற்கு தக்கவாறு பலன்களை கொடுக்க வேண்டியது அவர்களுடைய உரிமை. அதை கரெக்டான வழியில் பயன்படுத்த வேண்டியது உங்களுடைய கடமை. இதை உணர்ந்து செயல்பட்டாலே சிந்தாமல் சிதறாமல் உங்கள் வாழ்க்கையை அடுத்து வரக்கூடிய கெட்ட காலங்களில் கூட உங்களை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ளலாம் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.